வணக்கம். திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான வி சேகர் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். எந்த சூழ்நிலையில அவர் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய இயக்குனரா பல கலைஞர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர், பல விநியோகஸ்தர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர், பல உதவியாளர்களுக்கு, பல தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு கலைஞன் கடைசி காலகட்டத்துல வறுமையில வாழ முடியாம மனசு நொந்து இறந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. வி சேகர் மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ படைப்பாளிகள் இதே மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இறந்திருக்காங்க. வி சேகரும் இறந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரி சூழல்ல நமக்கு மிகப்பெரிய ம மன வருத்தத்தை கொடுக்குது. ஏன்னா ஒரு கலைஞன், வாழ்ந்த கலை கலைஞன் வந்து கடைசியில் இந்த இந்த மாதிரி நேரத்தில் இறக்குறது இருக்குல்ல, அவரே காலம் மாறி போச்சு அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருப்பாரு. இது ரொம்பவே நம்ம அவரு படம் பண்ண பொருள் வேற. அதுலையும் குறிப்பா இப்படிப்பட்ட கலைஞர்கள் ஊர்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாழ்ந்தவன் கெட்டக்கூடாது, கெட்டவன் வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டவன்னா வாழ்க்கையில கெட்டு போனவன் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா கடைசி காலத்துல அவர் இடத்துல அந்த இரத்த குழாய் வெடிச்சு நினைவு இல்லாமலே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் மருத்துவமனையில இருந்து இறந்திருக்காரு. அவருடைய மகன், ஒரு பொண்ணு ஒரு பையன். அவர் மகன் ரேபிட்டோ வண்டியில டிரைவரா போய்கிட்டு இருக்காரு அப்படின்னா அந்த குடும்பம் எந்த வகையான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது கைக்கு மையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் குறிப்பா வி சேகர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னா, அவர் ஒரு தீவிரமான இடதுசாரி சிந்தனையாளர், பெரியாரை நேசிக்கக்கூடியவர், அம்பேத்கரை நேசிக்கக்கூடியவர், ஒரு முற்போக்கான எண்ணம் கொண்டவர். அப்படிப்பட்ட வி சேகர் சினிமாவில் விதைச்ச விஷயங்கள் இருக்குல்ல, அது அவருடைய படங்கள் முழுக்க முழுக்க நகைச்சுவை கலந்ததா இருக்கும். ஆனா சமூகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞன் தான் வி சேகர். அதுலையும் குறிப்பா அவருடைய முதல் படம் அப்படிங்கிறது நீங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற திரைப்படம். அதுக்கு முன்னாடி அவரு சினிமாவுக்குள்ள வர்றதே அப்படின்னா ஒரு ஆழ்ந்த படிப்பாளி. அந்த படித்த விஷயங்களை மக்களுக்கு நம்ம எப்படி சொல்றது அப்படிங்கிறப்ப அவர் தேர்ந்தெடுத்த அந்த மேடை தான் சினிமா அப்படிங்கிற மேடை. அவர் ஏற்கனவே எடிட்டர் லெனின் கூட இருக்காரு. லெனின் அவர் கேட்கிறாரு, நான் படம் பண்ணலாமா அப்படின்னு. தாராளமா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் பாக்கியராஜுடைய கூட உதவியாளராக இருக்காரு. அதுக்கு பிறகு படம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுலயும் குறிப்பா இந்த நீங்களும் ஹீரோ தான் படம் வந்தப்ப சினிமாவுக்குள்ள ஏகப்பட்ட விமர்சனத்தை சந்திச்சிச்சு. காரணம் என்ன அப்படின்னா, சினிமாவுக்குள்ள இருந்து கொண்டே சினிமாவை வந்து அவர் கிண்டல் பண்றாரு, விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிற இது ஒன்ன அன்னைக்கு சினிமாவுக்குள்ள விதைச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு சினிமா குறித்த சினிமா எடுத்தவர் முன்னாடி பாலச்சந்தர். பாலச்சந்தர் இவ்வளவு விமர்சனம் பண்ணார், ஆனா இல்ல. ஆனா இவர் பண்ண விமர்சனம் இருக்குல்ல, அது வந்து ஒரு சினிமா ஹீரோ அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, அவரு மக்கள் நினைக்கிறது அவரு வந்து ஒண்ணுக்கு போக மாட்டாரு, அவர் வந்துட்டு வெளியே போக மாட்டாரு, அவர் சாக மாட்டாரு, அவர் வந்துட்டு நிலையானவர், ஒரு சினிமா ஹீரோ வந்து ஆயிரம் பேரை அடிக்கக்கூடிய அந்த தகுதி உள்ளவர் அப்படின்னு மக்கள்கிட்ட இருந்த பிரம்மையை உடைச்சதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த நீங்களும் ஹீரோ தான் திரைப்படத்துக்கு உண்டு. அதுக்கடுத்து பல படங்கள் பண்ணார். குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் படங்கள் முழுக்க விரலுக்கேத்த வீக்கம், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பொண்டாட்டி தேவை, பொங்கலோ பொங்கல், இது மாதிரி பாத்தீங்கன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா, இந்த மாதிரி பெரும்பாலும் குடும்ப பாங்கான படங்கள் தான் அவர் பண்ணக்கூடிய படங்கள். அதுலயும் ஒன்னு ரெண்டு படங்கள் தவிர மற்ற படங்கள் என்ன பண்ணுவார்னா ஷெட்டுக்குள்ளே எடுத்துருவார். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, இதுல அவரு முக்கியமான கதாபாத்திரங்களை வைக்கிறது யாரை வைப்பாருன்னா பெண்களை தான் மையப்படுத்தி வைப்பாரு. அதுலயும் ஆண்கள் வந்து துணை கதாபாத்திரத்தெல்லாம் இருப்பாங்க. ஹீரோ அப்படிங்கிற இடத்தை உடைச்சதுல முக்கியமான விஷயம் முதல்ல தமிழ் சினிமாவில் யாருக்கு உண்டு அப்படின்னா பாலச்சந்தருக்கு உண்டு. பெண்களை மையப்படுத்தி பாலச்சந்தருடைய படங்கள் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்த பாரதி ராஜாவும் பெண்களை மையப்படுத்தி தான் படம் பண்ணியிருப்பாரு. ஆண்கள் துணை பாத்திரமா இருப்பாங்க. ஆனா அதுக்கு அடுத்து விசு அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. பெரும்பாலும் குடும்ப படங்கள்ல பாரதி ராஜா வர்றப்ப அதுக்கடுத்து விசு வந்து ஒரு மெலோ டிராமாவா ஏறத்தாழ அப்படியே நாடகமா தான் பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்து அந்த வழியை பின்பற்றி வந்தவர் யார் அப்படின்னா V Sekar. We சேகருக்கும் விசு மாதிரி பாலச்சந்தருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அவங்களுடைய கதாநாயகிகள் பெரும்பாலும் ஒரு மேல்தட்டு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனா வி சேகருடைய கதாநாயகிகள் யாரா இருப்பாங்க அப்படின்னா இடைத்தட்டு அடித்தட்டு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அது பெண்ணியம் சார்ந்த திரைப்படங்களாவே அவருடைய படங்கள் பெரும்பாலான படங்கள் இருக்கும். அதுலயும் குறிப்பா மாத்தி பண்ண படம் வந்து பொங்கலோ பொங்கல் மாதிரியான திரைப்படம். பொங்கலோ பொங்கல் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு அஞ்சாறு இளைஞர்கள் சேர்ந்து எப்படி முன்னேறாங்க, இந்த சமூகத்தை எப்படி மாத்துறாங்க, அந்த மாதிரியான பொங்கலோ பொங்கல் மாதிரியான படத்தை ஒரு பக்கம் பண்ணியிருப்பாரு. அவருடைய படங்கள்ல மைல்கல்லா நான் எந்த படத்தை நினைக்கிறேன் அப்படின்னா ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படிங்கிற படத்தை தான் நினைக்கிறேன். அதுக்குள்ள சாதி அடுக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சு அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு வி சேகர். அதுலயும் குறிப்பா ரெண்டு காட்சி நாம் பார்த்தது. ஒரு காட்சி என்ன அப்படின்னா இவர் செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியா சார்லி இருப்பார். நான் இதை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அவரு சலவை தொழிலாளி மகளான கோவை சரளாவை காதலிப்பாரு. காதலிக்கிறப்ப அவங்க அப்பா திட்டுவாரு, போயும் போய் ஒரு சின்ன சாதிக்காரனை காதலிக்கிறியே அப்படின்னு. அப்ப கவுண்டமணி வந்து சொல்லுவாரு, யோ உன் ரெண்டு பேரையும் அவன் கீழ் சாதி தான் ஒதுக்கி வச்சிருக்கான், ஆனா உனக்குள்ள என்னையா பேதம் பாக்குற அப்படின்னு கவுண்டமணி வந்து திட்டுவார். இன்னொரு இடத்துல கவுண்டமணி புணம் இருக்கிற வெட்டியான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்ப ஒரு கோயில் ஐயரா வரக்கூடியவர் சொல்லுவாரு, ஏய் உன் பிள்ளையெல்லாம் படிச்சு வேலைக்கு போயிட்டா வெட்டியா வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லுவாரு, ஏன் கொஞ்ச நாள் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது எவ்வளவு பெரிய புரட்சிகரமான வசனம் அப்படின்னு அதை கேட்டவங்களுக்கு தான் தெரியும். ஏன் அப்படின்னா இது ஒரு பெரிய காட்சியாவே மாத்தி நீங்க அப்படியே சொல்லலாம். சென்னை மாகாண சட்டமன்றத்துல ஒரு விவாதம் நடக்குது. அதுல தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேசுனவங்க யார் அப்படின்னா புதுக்கோட்டையை சேர்ந்த தியாகி முத்துலட்சுமி ரெட்டியார் பேசுறாங்க. அதுக்கு எதிராக அதே புதுக்கோட்டையை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவதாசி முறையை ஒழிச்சுட்டா அப்போ வந்து இந்த வேலையை யார் பார்க்கறது, சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் வரும், நல்ல குடும்பத்து பெண்கள்லாம் நடமாட முடியாது அப்படின்னு சொல்லி சத்தியமூர்த்தி சொல்றார். அதுக்கு தியாகி முத்துலட்சுமி ரெட்டி சொன்ன பதில், நாங்க காலங்காலமா பார்த்துட்டோம், நீங்க கொஞ்ச நாளைக்கு அந்த பொறுப்பை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய விமர்சனமா பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரியான மைய கருத்தை தான் இந்த ஒன்னா இருக்க கத்தம் படத்துல சொல்லியிருப்பாரு. நீங்க வேணா கொஞ்ச நாள் வெட்டியா வேலையை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு காத்திரமான படைப்புகளை கொடுத்தவர் V Sekar. We சேகருடைய படங்கள்ல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரம் கண்டிப்பா தொண்ணூறு சதமா அந்த கதாபாத்திரம் வந்துட்டு போகும். அந்த கதாபாத்திரம் சிவப்பு துண்டு போட்டிருக்கும். அந்த கதாபாத்திரம் அந்த ஊருக்காக போராடும். அந்த கதாபாத்திரம் அந்த மக்கள் பிரச்சனைக்கு கூட போய் நிற்கும். அந்த கதாபாத்திரம் என்ன அப்படின்னா ஒரு இடதுசாரி, ஒரு கம்யூனிஸ்ட் கதாபாத்திரம். பெரும்பாலும் அந்த கதாபாத்திரமா யாரா இருக்கும் நான் நினைக்கிறேன்னா V Sekar தான் அந்த கதாபாத்திரத்தை தாங்கி நிற்பார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். அதே மாதிரி திருவள்ளுவர் கடை கலைக்கூடம் அப்படிங்கிற பேர்ல ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை வச்சு இயக்குனாரு. பெரும்பாலான திரைப்படங்கள் அவருடைய சொந்த தயாரிப்புல தான் வந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல ஆளுமைகளை உருவாக்கின பங்கு அவருக்கு உண்டு. அதையும் குறிப்பா நீங்க அந்த காலகட்டத்துல விவேக் மாதிரியான கலைஞர்களை, குறிப்பா வடிவேலு மாதிரியான கலைஞர்களை சினிமாவுக்குள்ள இருந்து பெரிய அளவுக்கு பேரெடுக்காத புறக்கணிக்கப்பட்ட பல கலைஞர்களை சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு இன்னொரு முகத்தை காட்டினவர் V Sekar. இன்னும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பல விநியோகஸ்தர்களுக்கு, அதாவது மாத்தி மாத்தி எல்லாம் கொடுக்க மாட்டாராம். ஒரு விநியோகஸ்தருக்கு ஒரு முறை கொடுத்துட்டு அந்த படத்தை மறுபடியும் அடுத்த படத்தை அவருக்கு தான் கொடுக்கிறது. அப்படி அவரால் சம்பாதிச்ச விநியோகஸ்தர்கள் ரொம்ப நிறையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருபது படங்களுக்கு மேல பண்ணியிருக்காரு. இதுல ஒன்னு ரெண்டு படங்கள் தவிர மற்ற எல்லா படங்களுமே வெற்றி படங்கள் தான். அதுலயும் குறிப்பா விநியோகஸ்தர்களை பெரிய அளவுக்கு வளர்த்து விட்ட திரைப்படங்கள் தான். அவர் எங்க அவருக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா சினிமாவில இருந்து ஒண்ணு என்ன அப்படின்னா அவருடைய ஏஐ அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இவரை வச்சு பண்ணியிருப்பாரு, நம்ம சரத்குமாரை வச்சு பண்ணியிருப்பாரு, ஏ வெங்கடேஷ் அந்த படத்தை இயக்கியிருப்பாரு. இந்த படத்துல அவருக்கு ஒன்று ரெண்டு பிரச்சனை ஆகுது. ஒன்று ரெண்டு பிரச்சனை ஆகிறப்ப அதுல இப்ப வெளியிடறதுல பெரிய அளவுக்கு லாபம் இல்லை. அதுக்கடுத்து சதுரங்கம் அப்படிங்கிற திரைப்படம் கருப்பழனியப்பனை வச்சு பண்ணியிருப்பாரு. இந்த படம் ஒரு வெளிவர எனக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்கள் ஆகுது, ஏழு எட்டு வருஷங்கள் ஆகுது. அது பெரிய அளவுக்கு நட்டமாகுது. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சரவண பொய்கை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் அவர் மகனை வச்சு கதாநாயகனா வச்சு தயாரிக்கிறார். அவர் மகன் ஏற்கனவே நீங்க ஐடி கம்பெனியில சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தவர். அவர் பேர் காரல் மார்க்ஸ். தன்னுடைய மகனுக்கு காரல் மார்க்ஸ் அப்படின்னு ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட சிந்தனையாளர் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு பிறகு இவர் மகன் நம்ம படம் பண்ணிட்டாரு. இப்போ வரைக்கும் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வெளியாகல. அப்போ ஒரு கலைஞனுக்கு ஒரு மூணு படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மனசை பாதிக்கக்கூடிய, பொருளாதார ரீதியா மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படமா அந்த படங்கள் அமைஞ்சிருது. மகனுக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலையே, முடியலையே அப்படிங்கிற அந்த வருத்தமும் அவருக்கு இருக்கு. இதுக்கு நடுவுல தான் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சிலை கடத்தல் வழக்கு அவர் மேல விழுகுது. அவர் சொன்னது எப்படின்னா, யாரோ ஒருத்தர் வேண்டியவங்க கொண்டு வந்து கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு அந்த சிலையை வச்சுட்டு போனதாகவும், அந்த நேரத்துல ரெய்டு வந்து மாட்டுது. அப்போதுக்கு பிறகு ஒரு நீங்க ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஒரு கலைஞன் கோர்ட்டுக்கு கேஸுக்கு அலைஞ்சா அப்படின்னாலே பாதி மனசு நொந்து போயிடும். அப்போ அவருடைய சொத்துக்களையும் முடக்கிறாங்க. முடக்கிறப்ப இன்னும் அவருக்கு மன ரீதியா ஏகப்பட்ட பிரச்சனை வருது. நம்ம விசாரிச்ச வரைக்கும் V Sekar அப்படிங்கிற கலைஞன் அப்படிப்பட்ட மனிதர் கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. யாரோ திட்டமிட்டு பண்ண அந்த சதிவலையில V Sekar அப்படிங்கிற ஒரு நல்ல கலைஞன் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கூடுதலான விஷயம். இன்னும் சொல்ல போனா V Sekar எப்படிப்பட்ட கலைஞர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஏ எம் ரத்னம் அப்படிங்கிற மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் பெரிய பட்ஜெட் படங்களை எடுக்கக்கூடியவர். அவர் வந்து திடீர்னு எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கிறப்ப ஏன் என்னன்னு விசாரிக்கிறப்ப தான் தெரியுது அவருக்கு நட்டம் வந்துடுது. நட்டம் வர்றப்ப இவர்கிட்ட கேட்டவனே அப்பதான் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் அந்த படத்தை வந்துட்டு இவர் பண்ணி கொடுக்குறாரு. பண்ணி கொடுத்து அதுக்கு பிறகு அவர் கடன்ல இருந்து மீள்றாரு. அப்படி பல பேரை மீட்டெடுத்த கலைஞனாவும் V Sekar இருக்காரு. அப்படிப்பட்ட கலைஞன் கடைசி கடைசி ஒரு எழுபது வயசுல நொந்து நூறா போய் தனக்கு யாரும் உதவி செய்யலேங்கிற வருத்தமும் அவருக்கு இருந்திருக்கு. அதுலயும் குறிப்பா விவேக் இருந்திருந்தாருன்னா நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்னு அவர் சொன்னது உண்டு. இன்னும் சொல்ல போனா விவேக்கை விட வடிவேலு தான் இன்னைக்கு அவர் இவரால பெரிய அளவுக்கு பிரபகண்டாப்படுத்தப்பட்ட நடிகர் அப்படின்னா நீங்க வடிவேலு சொல்லலாம். அப்படிப்பட்ட வடிவேலு எந்த வகையிலையும் அவரை கண்டுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா வடிவேலை பொறுத்த வரைக்கும் யாரையுமே கண்டுக்க மாட்டார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எப்படி இப்படி ஒரு அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை இல்லாத கலைஞன் ஒரு நல்ல கலைஞனா இருந்தார் அப்படின்னு நமக்கும் தெரியல. அந்த வகையில் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு V Sekar அப்படிங்கிற கலைஞன் இந்த சமூகத்துக்கு சினிமாக்காரங்களுக்கு பாடம் எடுத்துட்டு போயிருக்கார். அதுலயும் குறிப்பா இவருக்கு முன்னாடி பல பேர் இருக்காங்க. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர். அது வி வி கே ராமசாமி படம் தயாரிப்பு பண்ணிட்டு தான் நடுத்தருவுக்கு வர்றாரு. அப்ப யாரோ கேட்கிறப்ப சொல்லியிருக்காரு, அப்ப கூட நகைச்சுவையா தான் சொல்லியிருக்காரு, விடுறா மக்கள்கிட்ட சம்பாதிச்சது மக்கள்கிட்டே போயிடுச்சு அப்படின்னு இருக்காரு.
பல பேர் உதாரணம் சொல்லலாம். மருதகாசி மிகச்சிறந்த பாடலாசிரியர், எளிமையோட இலக்கியத்தை கலந்து எழுதினவர். அதே மருதகாசி என்ன பண்ணார் அப்படின்னா அல்லி பெற்ற பிள்ளைன்னு ஒரு படம் பண்ணார். இந்த படத்தை தயாரிச்சு மொத்த சொத்துக்கும் கடனாகி சொந்த ஊர்ல ஏறத்தாழ நாலஞ்சு வருஷம் இருந்துட்டு அதுக்கு பிறகு வலுக்கட்டாயமா எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு வர்றாரு. நீங்க அண்ணா நீங்க சென்னைக்கு வாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டு வர்றாரு. அப்போ அவருக்கு அது மாதிரி என்னன்னு சொல்ல போனா சிவாஜி பிலிம்ஸுக்கே இந்த நிலைமை வந்துச்சு. பின்னாடி மீட்டுக்கிட்டாங்க. பி எஸ் வீரப்பா அவ்வளவு பெரிய நடிகர், அவ்வளவு பெரிய நடிகரா இருந்த பி எஸ் வீரப்பா கடைசியில வந்துட்டு நீங்க படம் தயாரிச்சு அந்த தோல்வியில மொத்த சொத்துக்களை இழந்து நொந்து போயிட்டு தான் செத்தாரு. இந்த மாதிரி பல கலைஞர்களை சினிமாவுல சொல்ல முடியும். ஏன் கண்ணதாசன் என்ன பண்ணாரு? அவர் சினிமாவில் எழுதுறதையெல்லாம் கொண்டு போய் அப்படியே தயாரிப்பு நிறுவனத்துல போட்டு அது கடனாயிரும், மறுபடியும் எழுதி கொண்டு போய் மறுபடியும் இன்னொரு படத்தை எடுத்து கடனாவாரு. இதுதான் அவருக்கான நிலைமையா இருந்துச்சு. கண்ணதாசன் மாதிரியான கலைஞர்கள் தப்பிச்சுட்டாங்க. ஆனா v sekar மாதிரியான கலைஞர்கள் இந்த சமகாலத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்துல அவரால புகழ்பெற்ற பல கலைஞர்கள் அவளை அவரை கண்டுக்கல அப்படிங்கிறதும், அவரால் சம்பாதிச்ச பல விநியோகஸ்தர்கள் அவரை கண்டுக்கல அப்படிங்கிறதும் இந்த தமிழ் சினிமாவுடைய துரதிருஷ்டம் தான். அந்த வகையில அந்த கலைஞனுடைய புகழ் என்றைக்கும் நிலைச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.